எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Rajanilai TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மிதுலா முருகேசன். எண்கள் சார்ந்த கேள்விகளை ராஜநிலை ஆசான் ராஜசேகர் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐயா
வணக்கம்.
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா எண்கள் வந்து இல்லாத இடமே கிடையாதுங்க ஐயா. எதுக்கு எடுத்தாலும் நம்ம ஒரு எண்கள் பயன்படுத்தி தான் ஆகுறோம். அப்போ பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் எந்த நம்பர் செட் ஆகும், யாருக்கெல்லாம் எந்த நம்பர்லாம் செட் ஆகாது, அதை பத்தின விளக்கம் கொஞ்சம் கொடுங்க ஐயா.
பேசுவோம். இன்னைக்கு உலகமே எண்கள் மயமாகிவிட்டது. உதாரணத்துக்கு நம்ம ஆதார் கார்டு எண், பேங்க் பாஸ்புக் எண், அதுக்கப்புறம் வந்து ஓட்டர் ஐடியோட எண், வாக்காளர் அடையாள அட்டை, அதோட அதுக்கு ஒரு எண் வருது. அதுக்கப்புறம் பேன் கார்டு, அதுக்கு எண், இப்படி எல்லாமே வந்தாச்சு. ஜிஎஸ்டி அதுக்கு ஒரு எண். இப்படி எண்கள் வந்து எங்கும் பறந்து விரிந்து இருக்கின்றது. ஜோதிடத்தில் வந்து எண்கள் கிரகங்கள், எண்கள் உலகை ஆளுகிறதா அல்லது கிரகங்கள் உலகை ஆளுகிறதா அப்படிங்கிற டாபிக் போயிட்டே இருக்குது. சரிங்களா? எண்களும் கிரகங்களே, கிரகங்களும் எண்களே. அப்ப இவை இரண்டுமே ஆட்சி செய்கிறது. எண்களும் கிரகங்களும் ஒன்றே தான். இப்போ உதாரணத்துக்கு சூரியன்னா 1ன்னு சொல்லிடுறோம், சந்திரனா ரெண்டாம் நம்பர் கொண்டு வந்துடுறோம், குருனா 3ஆம் நம்பர் கொண்டு வந்துடுறோம், ராகுனா 4ஆம் நம்பரு, புதன்னா 5ஆம் நம்பரு, சுக்கரனா 6ஆம் நம்பரு, கேதுனா 7ஆம் நம்பரு, அதுக்கப்புறம் வந்து சனினா 8ஆம் நம்பரு, செவ்வாய்னா 9ஆம் நம்பர். அப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு எண்கள் கொடுத்து வச்சிருக்காங்க. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு எண்கள் கொடுக்கும் போது அந்த கிரகங்கள் ஆட்சி செய்கின்றன எண்கள் மூலமாக. இவ்வளவுதான். எண்கள் உலகை ஆளும் அப்படின்னு சொல்றது கிரகங்கள் உலகை ஆளும், இதுதான் மெயின். சரிங்களா? அப்போ நான் மட்டுமே சிறந்தவனா அப்படின்னு தான் கிடையாது. எண்களும் கிரகங்களும் சேர்ந்தேதான் வேலை செய்கின்றன. அதுதான் உண்மை. ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒவ்வொரு கிரகத்தின் வழிபாடு மாற ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கிறது. சரிங்களா? இப்போ நாம் வந்து எண்களை பற்றி பேசும்போது ஒவ்வொரு கிரகத்துக்கும் 9 நம்பர்கள் இருக்கும்.
அந்த எண்கள் எவை சிறப்பு, எவை சிறப்பு வாய்ந்தவை, எவை சிறப்பு இல்லாதவை அப்படிங்கிற மாதிரி. இப்போ நீங்க கேட்ட கேள்வி வந்து எந்த எண்கள் சிறப்பானவை, எந்த எண்கள் பொதுவாக சிறப்பு இல்லாதவை என்று கேட்ட கேள்விக்கு பதில் தர வேண்டும். அப்போ நீங்க கேட்ட கேள்வி வந்து எந்த கிரகங்கள், சாரி, எந்த எண்கள் சிறப்பானவை, எந்த எண்கள் சிறப்பு இல்லாதவை அப்படின்னு கேட்ட கேள்வி கேட்டிருக்கீங்க.
சிறப்பான.
பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு, பூவுலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கு பொதுவாகவே 7ஆம் நம்பர் சிறப்பு இருக்காது, 9ஆம் நம்பர் சிறப்பு இருக்காது, அடுத்தபடியாக வந்து 15ஆம் எண் சிறப்பை தராது, அதுக்கு அடுத்தபடியாக வந்து 25 சிறப்பை தராது. இது தேதியில பிறந்தவங்களுக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா 46, 49 அறவே சிறப்பை தராது. சரியாம்மா? சார் இதெல்லாம் சிறப்பு தராது அப்படிங்கிறீங்க. அப்ப எந்த எண் இவர்களுக்கு சிறப்பை தரும், இவர்களை எப்படி வெற்றி பெற வைக்க முடியும் என்று கேட்டால், இவர்களுக்கு 32ஆம் நம்பர் எண்ணையும் அல்லது 80ஆம் நம்பர் எண்ணையும் வைத்து கொடுத்தால் வெற்றி பெறுவார்கள். எப்படி வெற்றி பெறுவார்கள் என்ற கேள்வி வந்தால் அவருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து, அவருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து அந்த ஜாதகத்தில் என்ன குறை இருக்கிறதோ அந்த குறை தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறதா, அல்லது குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறதா, அல்லது மனைவி சார்ந்த விஷயங்கள் இருக்கிறதா, அல்லது பொருளாதார ரீதியான விஷயங்கள் இருக்கிறதா, அல்லது சொத்து சார்ந்த விஷயங்கள் இருக்கிறதா, இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. இங்கெல்லாம் எந்த இடத்துல அந்த எண் அமைந்திருந்தால் இயற்கையாகவே ஜாதகத்தில் அமைந்திருக்கும், இயற்கையாகவே ஜாதகத்தில் அமைந்திருக்கும். அப்போ அந்த எந்த இடத்துல வீக்கோ அந்த இடத்துல வந்து இந்த எண்ணை அமைத்து கொடுத்தால் சிறப்பு. உதாரணத்துக்கு ஒருவருக்கு பிறந்த தேதி 7 மாதம் 9 வருஷம் வந்து 2015 அப்படின்னு வச்சுக்கோங்க. கணக்கே கொண்டு வரேன். 7/9/2015. இந்த குழந்தைக்கு வந்து 10 வயசு ஆகுது இப்போ. சரிங்களா? இந்த குழந்தைக்கு உதாரணத்துக்கு 10 வயசு ஆகுது. இந்த 7ஆவது தேதி 9வது மாதம் 2015. அப்போ இதை கூட்டுனா 8 15 15 10 24, இந்த கூட்டணி 24 அமையுது. அப்போ இந்த பையன் எப்படி துன்பப்படுவான் வருங்காலங்களில்? இப்போ இந்த தேதியில் அமைஞ்சிருக்க உடைய குழந்தையோட தாய் தந்தை எவ்வளோ துன்பப்படுவாங்க, ஃபர்ஸ்ட் அதை பேசுவோம். அதுக்கப்புறம் வந்து இந்த பையனோட எதிர்காலத்தை பற்றி பேசுவோம், ஒரு குழந்தை எதிர்காலத்தை பற்றி. அப்போ இந்த எண்கள் முதலில் தந்தையோட பொருளாதாரத்தை காலி செய்யும். சரியாம்மா? தாய் தந்தை பொருளாதாரத்தை காலி செய்யும், அல்லது தாய் தந்தை வேலை இழப்பார்கள். சரிங்களா? அதற்கப்புறம் இவர்கள் சில விஷயங்களில் அவமானப்படுவார்கள், சில விஷயங்களில் அவமானப்படுவார்கள். அல்லது இவர் வேலை சார்ந்த விஷயங்களை செல்லும் பொழுது, பயணம் செய்யும் போது பயணத்தில் சில சில விபத்துகள் ஏற்படும். இந்த விஷயங்கள்ல யாருக்கு நடக்கும்? இந்த குழந்தையோட தாய் தந்தைக்கு நடக்கும். சார், அப்ப இந்த பையனுக்கு எப்ப நடக்கும் அப்படின்னு இருக்குது. இந்த பையனுக்கு 12 வயசு பூர்த்தி ஆகணும். 12 வயசு பூர்த்தி ஆனதுக்கு அப்புறம் அந்த பையனுக்கு மேற்கொண்ட பலன் சொல்லணும், அப்படி நடக்கும். அப்ப இந்த பையனுக்கு இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது திருமணம் என்பது தாமதப்படும். காசு பணத்துல ரொம்ப தாமதம் எல்லாமே இருப்பார். பொருளாதார சார்ந்த விஷயங்கள்லையும் பையன் வேலை ஜாப் சமாச்சாரத்துலையும் ரொம்ப கஷ்டப்படுவார். அதுக்கப்புறம் 2015 போது குழந்தை பிறப்பதிலும் சிக்கல் இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் கடன்காரராக மாறுவார். இது யாருக்கு முதல்ல பொருந்தும்? முதல்ல வந்து குழந்தை பெற்றோர்களுக்கும், ரெண்டாவது குழந்தைக்கும் இந்த நிகழ்வுகள் ஏற்படும். சார், இந்த பையனை எப்படி காப்பாற்றணும் அப்படின்னா, இந்த பையனுக்கு வாகன எண்கள்லையோ இல்லை செல்போன் எண்கள்லையோ 12 வயசுக்கு மேலே தான் ஒரு இப்போ ஸ்கூல்லையே வந்து அக்கௌண்ட் ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடுறாங்க ஸ்கூல்லையே. அதனால் ஒன்றும் இப்போ பேங்க்கில் இருக்கும்போது ஏடிஎம் கார்டில் அதை மாற்றலாம், ஏடிஎம் கார்டில் ஓரளவுக்கு மாற்றி கொடுக்கலாம். இவருக்கு இந்த தம்பிக்கு வந்து 18 வயசு பூர்த்தி ஆகும்போது சரிங்களா, செல்ஃபோன் எண்களை மாற்றி கொடுக்கலாம், வாகன எண்களை மாற்றி கொடுக்கலாம். அது வரைக்கும் இவங்க பெற்றவர்களுக்கு மாற்றி கொடுத்து பையனுக்கும் பாதிப்பு இல்லாத மாதிரியும் பெற்றோர்களுக்கு பாதிப்பு இல்லாத மாதிரியும் அமைச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி அமைச்சு கொடுத்தா இவர்கள் வாழ்க்கை வெற்றி பெறும். சரிங்களா? இதுதான் இதோடைய கான்செப்ட். அப்போ நம்ம என்ன சொன்னேன், இந்த தம்பிக்கு ஃப்யூச்சரில் வந்து பாதிப்பு இல்லாத வர இவர் தாய் தந்தைக்கு இருக்கக்கூடிய செல்ஃபோன் எண்களில் குழந்தை ஸ்தானத்தை பாதுகாக்கவும், அடுத்தபடியாக இவங்க தாய் தந்தைக்கு உள்ளக்கூடிய இருக்கக்கூடிய அன்னோன்யத்தை பாதுகாக்கவும் செல் நம்பர்லேயோ வாகன எண்கள்லையோ அமைச்சு கொடுத்தால் இந்த எண் இந்த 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 குழந்தை பிறந்த தேதியில குழந்தை கண்டிப்பாக வெற்றி பெறுவார். என்னன்னா, இது வந்து கிரகங்கள் வந்து தாத்தா பாட்டி செய்த, தாத்தா முன்னோர்கள் செய்த தவறு தான் இந்த 7, 9, 15 இதெல்லாம் வரக்கூடியது. அப்போ இந்த 7, 9, 15 இந்த எண்ணங்களை வரும்போது கண்டிப்பாக அவருக்கு மூதையர்கள் சாபம் கண்டிப்பாக இருக்கும், முன்னோர்கள் சாபம் வாங்க, இது கண்டிப்பாக இருக்கும். இருந்தால்தான் இவ்வளவு இருக்கக்கூடிய எண்கள். சரியாமா? இது வந்து பொதுவாக, இது பொதுவான பலன், பொதுவாக இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் இந்த எண்களை வெற்றி வைக்கக்கூடிய தான் எண்கள் சொல்லியாச்சு. 80, 32 வச்சா இவர்கள் எண்கள் வெற்றி பெறுவார்கள்.